ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 380வது ஸ்லோகம். இதோட இந்த பராக பத்ததி என்கிற பாதுகையில் படிந்த தூசியை பற்றின அந்த பகுதி முடிவடைகிறது. இதுதான் அந்த லாஸ்ட் ஸ்லோகம். இது எப்படி இருக்கு பாருங்க. ரஜசா பரோ ரஜஹா தத்து ந கலு ந லங்க்யேத பவதோபி பதம் கிமுத ஹிருதயம் மதீயம் பவதி யதி நாம பாதுகே ந ஸ்யாத். ரஜசா பரோ ரஜஹ தத் ந கலு ந லங்க்யேத பவதோபி பதம் கிமுத ஹிருதயம் மதீயம் பவதி யதி நாம பாதுகே ந ஸ்யாத். ந ஸ்யாத்துன்னா இல்லைன்னான்னு அர்த்தம். நீ ஒருவேளை இல்லைன்னா. ஸோ இதுக்கு இதில் வந்து இது ஒரு விசேஷமான ஸ்லோகம். இதில் வந்து ரஜஹா அப்படிங்கிற அந்த பதத்துக்கு ரெண்டு விதமான அர்த்தம் இருக்குது. ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஒன்று ரஜகான்னா தூசி, ரஜகானா ரஜோகுணம். நம்மகிட்ட இருக்கிற ரஜோகுணம். ரஜோகுணம் என்ன பண்ணும்? அது ஒரு பேஷனேட் குணம். எல்லாவற்றிலும் உலக விஷயத்தில் ரொம்ப தீவிரமான ஆசை உண்டு. அதற்கு எல்லாத்தையும் அடையணும், நான் தான் ரைட்டு, நான் சொல்வது தான் சரி, எல்லோரும் என்னை அனுசரிக்க வேண்டும் அப்படிங்கிற குணம் இருக்கே, அது தலை தூக்கி நிற்கிற தன்மை தான் ரஜோகுணம். ஸோ இந்த ரஜகாங்கிற வார்த்தையில் இந்த ரெண்டு பொருளையும் அவர் பயன்படுத்தி ஒரு அழகான இந்த ஸ்லோகத்தை உண்டு பண்ணியிருக்கார். இந்த ஸ்லோகத்தை அந்த ரசனையை முழுமையாக பதத்துக்கு பதம் அர்த்தம் சொல்லி உங்கள் முன்னாடி ப்ரெசன்ட் பண்ணுறதுக்கு தேவையான ஞானம் என்னிடம் இல்லை. அதனால் அது மாதிரி ஒரு விசேஷம் இருக்குதுன்னு புரிஞ்சுக்கோங்க. பொதுவான அர்த்தம் இங்கே இருக்குது, அதை பாருங்கள். பொழிப்புரைன்னு சொல்லலாம். பாதுகையே தேவரீர் பெருமானின் திருவடிகளை அணைந்து அவற்றை பாதுகாக்காவிடில் என்னாகும்? பெருமான் நடைபயிலும் போது அவற்றின் மீது தூசி படிந்துவிடும். கரெக்டாக பாதுகா போட்டுக்கலைன்னா பெருமானுடைய திருவடியில் தூசி படிஞ்சிடும். கரெக்டு தானே? அப்புறம் அடியேங்களுடைய ரஜோகுணத்தை உமது அடிப்படி கொண்டு போக்க வல்ல தேவரீர் இல்லாவிடில், அது என்ன பண்ணீர்? உம்முடைய பாதுகையில் உம்முடைய உமது மேல் படிந்திருக்கிறேன்னு புரிஞ்சுக்கலாம். அடிப்பொடியை கொண்டு, அந்த பொடியை கொண்டு, தூசியை கொண்டு எங்களுடைய ரஜோகுணத்தை போக்குகிறேன். அப்படிப்பட்ட நீங்கள் இல்லாவிடில் என்ன ஆயிருக்கும்? எங்கள் சிந்தனை ரஜோகுணத்தில் மூழ்கி, ரஜோகுணம் தான் சொன்னேன் உங்களுக்கு, எல்லாவற்றையும் தன்னுடையது என்று நினைத்து கொள்வது, தானே எல்லாத்தையும் எடுத்து நடத்தி கொண்டு இருக்கிறேங்கிற நினப்பு ஜாஸ்தி இருக்கிறது, அகங்காரம் ஜாஸ்தியாக இருக்கும், மமகாரம் ஜாஸ்தியாக இருக்கும். அப்புறம் அந்த குணமெல்லாம் போகும். சிந்தனை ரஜோகுணத்தில் மூழ்கி நம்ம அதிலே மூழ்கி போய் உலக விஷயங்களில் முழுவதுமாக ஈடுபட்டு பெருமானிடமிருந்து எங்களை விலக்கி இருக்கும். இந்த ரஜோகுணம் ஜாஸ்தியாக போச்சுன்னா பெருமாள்லாம் கிடையாது, நமக்கு தேவையில்லை, எல்லாம் நம்ம பண்ணக்கூடியவன் அப்படிங்கிற நினப்பு வந்துவிட்டதுனால நமக்கு பெருமாளுடைய கருணை கட்டாட்சம் இதுக்கெல்லாம் வேண்டுறதுக்கெல்லாம் நேரமே இருக்காது. ஏன் தேவையே இல்லைன்னு நினச்சிப்போம். அதான் முக்கியம். அதெல்லாம் விலகி இருக்கும். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். இன்னொருத்தரம் படிச்சு விட்றேன். பாதுகையே தேவரீர் பெருமானின் திருவடிகளை அணைந்து அவற்றை பாதுகாக்காவிடில் பெருமான் நடைபயிலும் பொழுது அவற்றின் மேல் தூசி படிந்துவிடும். அடியோங்களுடைய ரஜோகுணத்தை உமது அடிப்படி கொண்டு போக்கவல்ல தேவரீர் இல்லாவிடில், பாதுகை இல்லை என்னான்னு புரிஞ்சுக்கலாம். எங்கள் சிந்தனை ரஜோகுணத்தில் மூழ்கி உலக விஷயங்களில் முழுவதுமாக ஈடுபட்டு பெருமானிடமிருந்து எங்களை விலக்கி இருக்கும். இதுதான் அர்த்தம். ஸ்லோகத்தை ஒரு தரம் படிக்கலாமா? ரஜசா பரோரஜஹா தத்து ந கலு ந லங்க்யேத பகவதோபி பதம் கிமுத ஹிருதயம் மதியம் பவதி யதி நாம பாதுகே ந ஸ்யாத். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.